சாமியே பார்க்கறது இல்லையா? எத்தனை பேர் வெளியில நின்று கொண்டு சைக்கிள்ல அரைப்பெடல் பண்ணி கொண்டு நின்று பிள்ளையாரை பார்த்து அழகா தோப்புக்கரணம் போட்டுட்டு போறோம் நடுவர் அவர்களே, அவன் பிரசாதத்துக்கு நிக்கிறானா? இல்லையே. பிரார்த்தனைங்கிறது கடக்கோடியில இருக்கிறவன் இமயம் முதல் கன்னியாகுமரி வரை கோடிக்கணக்கான பணம் சொத்து சுகம்னு வைத்து கொண்டு இருக்கிறவன்லேருந்து இன்னைக்கு சாப்பிட்டு அடுத்த வேலை இருக்கா இல்லையான்னு தெரியாதவன் வரைக்கும் இந்த பிரார்த்தனை பாமரன் பண்டிதன் பணக்காரன் ஏழைன்னு எப்படி ஒரு மாமழையானது மேடு பள்ளம் பார்க்காதோ அது போல இந்த பிரார்த்தனைக்கும் மேடு பள்ளம் கிடையாது, எல்லாருக்கும் சமம். இறைவனுடைய திருவருள்ங்கிறது சமம், அது அப்படிதான் பொழியும். அதனால் பெரும்பாலும் பக்தர்கள் செல்வது பிரார்த்தனைக்குத்தான். பிரார்த்தனையை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே.
அன்புக்குரியவர்களே, சகோதரி என்கின்ற உரிமையினால் சொல்கின்றேன். இதில் நடுவர் என்றோ ஒரு ஆன்மீக பட்டிமன்றத்தினுடைய நடுநிலையாளர் என்கின்றோ என்கின்ற நிலையில் இல்லாமல், எனக்கு தெரிந்து என்னுடைய நாற்பத்தி எட்டு வயதில் சரிபாதி நான் மேடையிலேயே உண்டு, மேடையிலேயே உறங்கி, மேடையிலேயே குடித்து, நான் வாழ்க்கையில் என்னுடைய சரிபாதியை மேடையில் தான் கழித்திருக்கின்றேன். ஆனால் அன்புக்குரியவர்களே, சத்தியத்திற்கு சாட்சியம் பேசுகின்றேன். எனக்கு தெரிந்து ஒரு அணியில் நின்று பேசுகின்றவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொண்டு எனக்கு ஆறு ஆண்டுகள் கழித்து பிள்ளை பேறு நடந்தது என்பதை சொல்வதற்கு எந்தவித கூச்சப்படாமலும், இதை பார்த்து நான்கு சகோதரிகளுக்கு பிள்ளை பேறு நடந்தால் அதை பார்த்து இன்பமடையக்கூடிய ஒரு தாய் நிலையில் இருந்தாலே அந்த ஒரு செய்திக்காக இந்த Guru Channel வாயிலாக உங்களை கைகூப்பி வணங்குவதற்கு ஒரு சகோதரன் என்கின்ற முறையில் கர்வப்படுகின்றேன். அவங்க சொன்ன ஒரு பிரார்த்தனையை நீங்கள் வாங்கிக்கங்க. பிள்ளை பேர் வேண்டுமா? திருக்கருகாவூர் போங்க. அங்கே முருகனை போய் ஆதிசங்கர பகவத்பாதா வந்து திருச்செந்தூரில் புஜங்கம் பாடி இருக்காருங்கிறது எத்தனை பேருக்கு சார் இன்றைக்கி தெரியும்? pattimandram பேசுகிறவங்களுக்கு நான் வெளிப்படையாக கேட்குறேன், ஒன்றும் அச்சமே படலை. இன்றைக்கி சொல்கிறேன் சார், இதை பார்த்து நாலு பேருக்கு குழந்தை வரம் உண்டாகி அந்த பிரார்த்தனை பழிச்சா அதுக்காகவே ஒரு சேனல் நடத்துகிறேன்னு ஒரு மனுஷன் நடத்துகிறானே, அதுக்காகவே இந்த சேனல் நல்லா இருக்கட்டும் சார். நான் சத்தியம் சொல்கிறேன், எல்லாமே காசு தான், யாருக்கு காசு வேண்டாம். இப்போ முடிஞ்சோன்னே நமக்கு பழனி பஞ்சாமிர்தமும் விபூதி பாக்கெட்னா pattimandram பேச வருவோமா? இல்லை. ஆனாலும் வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும்னு ஒரு பொருளோடு நடத்தக்கூடிய அருள் பட்டிமண்டபத்திற்காக ஆயிரம் முறை நான் நன்றி சொல்கிறேன் இந்த சேனலுக்கு. இன்னும் சொல்கிறேன் சார், சோப்பு போடுறேன் சார். நாலு நல்ல விஷயம் போதே மக்களுக்கு. நான் இன்னைக்கு சொல்கிறேன் பக்தர்களே, உங்களுக்கு பிள்ளை வரம் வேண்டினால் கணவனும் மனைவியும் போய் திருவண்ணாமலையினுடைய பாதத்தை அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் விடைந்த ஆரமுதேன்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை சிக்கனை பற்றி வேண்டி பதினோரு ரூபா பணத்தை போட்டு வாங்க. உங்களுக்கு பிள்ளை பிறந்தவுடன் தாயும் தந்தையும் இடையில் நின்று கொண்டு கரும்பு தொட்டில் போடுறேன்னு வேண்டிக்கங்க, குழந்தை பிறக்கும்.